யாரும் கிடையாது. ஸ்கேட்டிங்காக பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு பிளேஸ் மாதிரி வச்சுருக்காங்க இந்த இடத்துல. வாங்க அப்படியே உள்ளே போகலாம். Hi guys, welcome back to my another new vlog. This is Solo Traveler Arun. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ராமாபுரத்தில் இருக்கோங்க. கரெக்டாக எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ராமாபுரத்தில் எல்என்டி இன்ஃபோ பார்க் இருக்குது பார்த்தீங்களா, ஐடி பார்க்கு, அதாவது டிஎல்எஃப் பக்கத்தில் இருக்கும். அங்கே தாங்க நின்றுட்டு இருக்கோம். இங்கே நான் எதுக்கு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ராமாபுரத்தில் வந்து புதுசாக பார்த்தீங்கன்னா ஒரு பார்க் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த பார்க் வந்து ஓப்பன் பண்ணது பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் மு க ஸ்டாலின் தான் வந்து புதுசாக ஒரு பார்க் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த பார்க் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் தான் வந்திருக்கேன். ஸோ இப்போ நான் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கோட என்ட்ரன்ஸில் தாங்க நின்றுட்டு இருக்கேன். இங்கேருந்து தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். சரி வாங்க நம்ம பார்க் உள்ளே போயிட்டு பார்க்கில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, என்னென்ன எப்படி இருக்குது, அதெல்லாமே பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோஸ் வந்து பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க அப்படியே இப்போ பார்க்குள்ளே போகலாங்க. மக்களே, இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட எல்என்டியோட ஐடி பார்க்குங்க. பெருசாக இங்கே வந்து ஃப்ளாக் இருக்கும். ஸோ இதுதான். ஸோ அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஎல்எஃப் இருக்குங்க. ஸோ அப்படியே இந்த எல்என்டிக்கு எப்படியே ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து Ramapuram Park சொல்லி ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸு. இந்த பக்கம் தமிழில் போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ வாங்க அப்படியே உள்ளே போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க பாருங்கள். ஆக்சுவலி நம்மளுடைய ஸ்டாலினும் அதுக்கப்புறம் அவரோட பையனான உதயநிதி ஸ்டாலின் டெபுட்டி சிஎம் அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா திறந்துருக்காங்க. டேட் வந்து இருபத்தாறு ஒம்பது போட்டிருக்காங்க. இது தப்புங்க. அது ஆக்சுவலி ஆக்சுவலி திறந்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போன வாரம் தாங்க திறந்தாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவம்பர் பதினஞ்சு திறந்தாங்க இது. ஸோ அப்படியே உள்ளே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா இதாங்க மெயின் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. அப்படியே இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைக் பார்க்கிங்கு, அப்படியே இந்த பக்கம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் நல்லா பெருசாகவே இருக்குங்க. ஸோ செக்யூரிட்டியில் கூட இருக்காங்க. அப்படியே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு இது மாதிரி போட்டிருக்காங்க. உள்ளே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி இருக்குங்க. லேடிஸ்க்கு அண்ட் ஜென்ஸு ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி வச்சுருக்காங்க.
காய்ஸ், உள்ளே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்குங்க. இந்த இடத்த பாருங்களேன், அப்படியே வந்து பெருசாக ஒரு மரம். நம்ம உள்ளே வந்துட்டோம். வாங்க, நான் உங்களுக்கு உள்ளே ஃபுல்லாக போயிட்டு என்னென்ன இருக்குது சுற்றி காட்டுறேங்க. உள்ளே வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இது போட்டிருக்காங்க. அப்படியே வாங்க போகலாம். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பெருசாக வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. இதுவும் இது எல்என்டியோட ஒரு ஹை IT park தான் கட்டிகிட்டு இருக்காங்க. இது அப்படியே உள்ளே போனீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எயிட் ஷேப்டு பார்த்துன்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், இந்த எ- எட்டு மாதிரி இருக்கும் பாருங்கள், இதுதான் போட்டிருக்காங்க. ஸோ அப்படியே உள்ளே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியாங்க. இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து கீழே வந்து மேட்லாம் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சர்க்கஸ்ஸு, அப்புறம் ஊஞ்சல், சீசா இதெல்லாம் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்கேட்டிங் ஏரியாங்க இது. பட் இப்போ யாரும் கிடையாது. ஸ்கேட்டிங்காக பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு பிளேஸ் மாதிரி வச்சுருக்காங்க இந்த இடத்துல. வாங்க அப்படியே உள்ளே போகலாம். இங்கே பாருங்களேன், இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்என்டியோட பில்டிங்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வியூ அப்படியே மேலே வந்து கிரேன் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கும் அப்படியே. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜிம் ஆக்டிவிட்டீஸுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜிம் ஆக்டிவிட்டீஸ். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே ஜாலியாக ஃப்ரீயாக உட்காரலாங்க, ஜாலியாக உட்காந்து பேசலாம். அப்படியே இந்த பார்க் லாஸ்ட்டில் வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா பேட்மிண்டன் கோர்ட் இருக்குங்க. ஃப்ரீ தான் எல்லாமே உங்களுக்கு.
இந்த வியூ பாருங்களேன். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இன்னொரு IT park construction போயிட்டுருக்குங்க. பாருங்களேன், மெட்ரோ ட்ரெயின் சூப்பராக தெரியுது. கைஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த பார்க் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பார்க்லாம் கிடையாதுங்க, சின்ன பார்க்கு தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்க பார்த்தீங்களா, அவ்வளோதாங்க மொத்தம் பார்க்கே பார்த்தீங்கன்னா. பட் இருந்தாலும் சின்ன பார்க்காக இருந்தாலும் இந்த பார்க் வந்து பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் க்ளீனாக சூப்பராக வந்து வச்சுருக்காங்க. பட் இதே மாதிரி வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பார்க் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இந்த பார்க் பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து டிஎல்எஃப் ஐடி ப்ளஸ் அந்த எல்என்டி IT park அதுக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே இருக்குங்க. ஸோ ஐடி பீப்புளுக்காகவே கட்டின மாதிரி தான் இருக்குது இந்த பார்க்கை பார்க்கும்போது. ஸோ இந்த பார்க்கோட டைமிங் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல் டே வந்து ஓப்பனில் இருக்காதுங்க. எப்போ பார்த்தீங்கன்னா காலையில் வந்து அஞ்சு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும், அதே மாதிரி ஈவினிங் வந்து ஃபோர் ஓ கிளாக்லேருந்து ஒம்பது மணி வரைக்கும் தாங்க இந்த பார்க் வந்து ஓப்பனிங் இருக்கும். நடுவில் பார்த்தீங்கன்னா வந்து பார்க் வந்து க்ளோஸ் பண்ணிருவாங்க. நீங்கள் பார்க்குக்கு வரணும்னு பார்த்தீங்கன்னா ஒன்று காலையில் வாங்க, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்க் வந்து ஓப்பனில் இருக்குங்க. ஸோ இந்த பார்க் வந்து அவ்வளோதாங்க, ரொம்ப பெரிய பார்க் கிடையாது, ரொம்ப ரொம்ப சின்ன பார்க்கு தாங்க இது.